பாலச்சந்திரன் சார், நான் முதல்ல கொஞ்சம் நீண்ட நெடிய உரையைத்தான் நிகழ்த்தினேன். இது குறித்த உங்கள் பார்வை, இந்திய அரசு பணி மற்றும் இந்தியாவினுடைய IAS category கடந்த காலங்களில் உங்கள் அனுபவங்களோடு தற்போது சமகால கண்டெம்பரரி நிகழ்வுகள் அரசியல் ரீதியாக உங்களின் பார்வை, எனது தலைப்பில் நீங்கள் எப்படி சொல்ல போகின்றீர்கள்? திரு பாலச்சந்திரன், இது உங்களுக்கான நேரம்.
இது என்னுடைய ஒரு சின்ன அனுபவத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். நான் வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது இந்த குர்பானின்னு ஒன்று உண்டு. முஸ்லிம்கள் வந்து குர்பானி கொடுப்பாங்க அவங்களுடைய இதில்.
ஆமாம்,
அது வந்து எங்கே இருக்கணும், ஏற்கனவே இருந்த இடங்களை தவிர புதுசாக நார்மலாக எந்த இடமும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது இந்துக்கள் முஸ்லீம்களில் ஒரு தகராறு கிளப்பிடும். ஆனால் முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக உள்ள ஒரு இடத்துல இது வரைக்கும் குர்பானி கொடுக்காம இருந்திருந்தால் இப்பொழுது குர்பானி கொடுப்பதற்கு அனுமதி வழங்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு உத்தரவு வந்திருந்தது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து முஸ்லீம்கள் வந்து கேட்டாங்க. என்கிட்ட வந்து கேட்டபோது நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நான் வந்து சொன்னேன், அவன் புது இடமா இருந்தாலும் நீங்கள் மட்டும்தான் முழுக்க முழுக்க இங்கே இருக்கிறீங்க, அதனால நீங்கள் நிச்சயமா வந்து இங்கே வந்து குர்பானி கொடுக்கலாம். ஆனால் இந்த இடத்தை விட்டு வெளியில வந்து நீங்க வந்து மிருகங்களை வெட்டிய மிருகங்களுடைய துண்டுகளை வந்து எடுத்துட்டு போகக்கூடாது, அது வந்து பிரச்சனை உருவாக்கும் சொன்னோன்னா அவங்க சரி சொல்லிட்டாங்க.
ரைட். ம்
அங்கே பாரத் சேவாசிரம்னு ஒரு அமைப்பு இன்னைக்கு இருக்காங்க. ரொம்ப சின்சியரா இந்த ஃபிளட் ரிலீஃப் எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. ஆழ்ந்த இந்து மத நம்பிக்கை உள்ளவங்க. அந்த பெரியவர் வந்து என்னுடைய மரியாதைக்குரியவர்.
ம்
அவர் என்னை நேரில் வந்து பார்த்தாரு. பார்த்து என்கிட்ட வந்து கேட்டாரு. நான் சொன்னேன், அரசுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தான் என்னுடைய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க இந்த இடத்துல அவங்க மட்டும்தான் இருக்காங்க. அவங்க எங்க குர்பானி கொடுக்குன்னு சொல்றாங்களோ அங்க அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அதனால அனுமதி கொடுக்கணுங்கிறது தான் நியமம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் என்னை ஒரு கேள்வி கேட்டார். நான் உட்காந்துருந்தேன் ஆஃபீஸ்ல, எனக்கு முன்னாடி அவர் உட்காந்துருந்தாரு.
ஆ
என்னை ஒரு கேள்வி கேட்டாரு, நீங்க ஒரு இந்து தானே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார்.
எஸ்
நான் சேர்ல இருந்து எழுந்து வந்து, எனக்கு ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு மனிதர் அவர், அவருடைய கைகளை பற்றி கொண்டு நான் சொன்னேன், இப்ப நான் இந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சேர்ல போய் உட்காந்து, இப்ப நான் இந்து இல்லை, இப்ப நான் மாவட்ட ஆட்சியர் தான், இங்க வந்து நான் வந்து எந்த மதத்தையும் சேர்ந்தவன் இல்லை, அப்படி சேர்ந்தவனாக காட்டிக்கொள்ளக்கூடாது.
சரி. ஓ
இது ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சியருக்கு பொருந்துவதை வந்து அந்த அளவுக்கு 100 மடங்கு வந்து இந்திய நாட்டு பிரதமருக்கு வந்து பொருந்தும். அவர் அனைவருக்கும் ஒரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தன்னுடைய மதத்தின் மேல் நம்பிக்கை வைத்துக் கொள்வதற்கும் அந்த மதத்தினுடைய எல்லா சடங்குகளையும் செய்வதற்கும் பரிபூர்ண உரிமை இருக்கிறது.
சரி
ஆனால் இந்திய பிரதமர் என்ற முறையில் அது அமையக்கூடாது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே அரசு, ஆளும் கட்சி, மதம், இந்த மூணுக்கு இடையில உள்ள டிவைடிங் லைன்ங்கிறது கம்ப்ளீட்டா இல்லாமல் போயிடுச்சு.
சரி.
அப்படி இருக்கக்கூடாது.
ம் ம்
இது தவறு. இது வந்து அரசியல் நோக்கத்திற்காக ஏற்பட்டது தானே ஒழிய ஸ்ரீராமச்சந்திரனுடைய பெருமைகளுக்காக இந்த செயல் இன்று நடைபெறவில்லை.
ம் ம் திரு பாலச்சந்திரன், குறிப்பாக இங்கே ஆன்மீக பிரதிஷ்டா அவர்களோடு இணைந்தாலும் கூட இந்த நிகழ்வுகளிலே ஹிந்து மதத்தின் அனுஷ்டானங்களையும் வேத பண்டிதர்களையும் உபநிடதங்களையும் மிக தெளிவாக அறிந்த ஆதிசங்கரால் 8ஆம் நூற்றாண்டில் வகுக்கப்பட்டு நிர்மாணம் செய்யப்பட்ட சாஸ்திரங்களை உயர்நோக்கு அடிப்படையிலே மிக ஆழமாக படித்திருக்கிற மரியாதைக்குரிய 4 சங்கராச்சாரியர்களும் மிக கடுமையான எதிர்ப்பை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த இடத்தில் பிரதமர் அவர்களும் யோகி அவர்களும் அனந்த்பாய் பென் பட்டேல் அறக்கட்டளையுடைய தலைவர் தீர்த்த சேஷாத்தினுடைய நிருத்தயா கோபால், RSS தலைவர் மோகன் பகாவத், அனில் மிஸ்ரா போன்றவர்கள் மட்டுமே இந்த கருவறைக்குள்ள அனுமதிக்கப்படுகின்றார்கள். இது ஒரு, நீங்கள் ஒரு வேத பண்டிதர் அல்ல என்றாலும் ஒரு IAS அதிகாரியாக இதில் முரண்கள் இருக்கின்றதா? நெறிமுறைகளுக்கு மாற்றமாக இவர்கள் செய்யப்படுகிறார்கள். இந்து தர்மம் சாஸ்திரங்களை நாங்கள் மீறப்போவதில்லை என்ற ஒரு குரல் எழுகின்றது. எப்படி பார்க்கின்றீர்கள்?
பாருங்க, முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், இந்து மதம்னு ஒரு மதம் கிடையாது. இந்து மதம்ங்கிறது அரசால், பிரிட்டிஷ் அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு ஜீவோ, ஒரு கவர்மெண்ட் ஆர்டர். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சொராஸ்ட்ரியன்ஸ், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் இவங்களை தவிர வேற எல்லாரையுமே நாங்கள் வந்து இந்துக்கள் என்று அழைப்போம். ஏன்னா இங்க வந்து சைவம் இருந்தது, வைஷ்ணவம் இருந்தது, சாக்கியம் இருந்தது, புத்த மதம் இருந்தது, சனாதனம் இருந்தது, ஜைனம் இருந்தது, எல்லாம் இருந்தாங்க. இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைத்து, அதனால இது வந்து ஒரு கான்ஃபெடரேஷன். இந்து மதம் இவங்க கூப்பிடுறது வந்து ஒரு கான்ஃபெடரேஷன். இப்ப நீங்க சொல்ற சங்கராச்சாரியார்கள் இவங்கள சொல்றது வந்து சனாதன தர்மத்தை பின்பற்றி அவங்க சொல்றாங்க.
கண்டிப்பா.
இப்ப சனாதன தர்மத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம்னு சொல்லி சொல்றவங்க இப்ப முழுக்க முழுக்க அந்த சனாதன தர்மத்தை பின்பற்றி நடக்கணும் அப்படிங்கிறதா முறை அவங்கள பொறுத்த மட்டும். சனாதன தர்மம் என்பதிலேயே பல உயரிய கருத்துக்கள் சொல்லப்பட்ட, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க, உலகமே வந்து ஒரு குடும்பம்னு சொல்லியிருக்காங்க, அதிதி வந்து தெய்வத்திற்கு ஒப்பானவர்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதே கொள்கைகள் மற்ற மதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கு.
ம்
மற்ற மதங்களில் சொல்லாத ஒரு கொள்கை சனாதனத்தில் இருக்கிறது. வர்ணாசிர தர்மத்தை அதை ஆதரிக்குது.
ஓகே,
அது வந்து தவறு அப்படின்னு சொல்லி பெரும் அந்த அந்த இந்த இன்னைக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு வர்ணாசிர தர்மத்தை ஆதரிப்பது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது.
ரைட்.
ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து மக்கள் அனைவரும் ஈக்குவல்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்குள்ள உள்ள சண்டையில வந்து நாம் போக விரும்பல. அவங்க சொல்ற அந்த கருத்துனால திரு மோடி அவர்கள் கருவறைக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றதை நான் ஏத்துக்கல. ஆனா அவங்களுடைய தர்மப்படி அவங்க சனாதன தர்மம் சொல்றாங்க, அந்த இந்து மதம் சொல்றாங்க. அப்ப சனாதன தர்மம் சொல்றது சைவம் சொல்லுதா, வைஷ்ணவம் சொல்லுதா, புத்த மதம் சொல்லுதா, ஜைனம் சொல்லுதா? அப்ப சனாதனத்தை ஒண்ணு மட்டும் நீங்க இந்து மதம் சொல்ல முடியாது. இந்த குழப்பத்தை தான் மக்கள் மனதில் வடநாட்டில் வெகு வேகமாக விதைத்திருக்கிறார்கள். அதற்கான அறுவடை நடக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
இல்லை இப்போ
ஆனா அவங்க சொல்ற அந்த சனாதன தர்மப்படி அவங்களுடைய மதத்துல அவங்க விருப்பப்படி சொல்லுவாங்க, அவங்களுடைய கருத்து சொல்லுவாங்க. ஆனா ஒண்ணு, இந்த இவர் கருவறைக்குள்ள போகலாமா இல்லையாங்கிற அந்த பிரச்சனையில வந்து அந்த பிரச்சனை வந்து மிக மிக தவறான ஒரு இது பிரச்சனை நான் நினைக்கிறேன். ஏன்னா யாருக்குமே கருவறைக்குள் போகும் உரிமை கடவுள் அனைவருக்கும் சொந்தமானவர்.
ரைட்.
ஆனால் இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, உங்களுடைய ஆகம சாஸ்திரப்படி கோவில் முற்று முழுக்காக கட்டி முடிக்கப்படாமல் நீங்க வந்து இந்த பிரதிஷ்டா பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எல்லா சமயங்கள்லயுமே அந்த இந்த நம்ம என்னென்ன சமயம்லாம் சொல்றோம், சைவம் வைஷ்ணவம் எல்லாத்துலயுமே அது வந்து உண்டு.
ம் ம்
கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அங்க வந்து பிரதிஷ்டை நடக்கணும் அப்படிங்கிறது உண்மைதான். அது எல்லாமே இன்னைக்கு இவ்வளவு அவசரமா நடத்துறதுக்கு காரணமே தேர்தல் தான், தேர்தல் நோக்கம் தான்.
இன்னும் ஒரே ஒரு சுருக்கமான கேள்வி. இங்கே அனந்த பெண் பட்டேல் அவர்கள் கலந்து கொள்கின்றார்.
ஆனால் இந்திய அரசியலமைப்பின் தாயாக அல்லது தந்தையாக தலைமை பொறுப்பில் இருக்கும் முர்மு அவர்கள் அழைக்கப்படவில்லை, அல்லது அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்திகளும் வந்திருக்கிறது. ஆனால் அவருக்கு இடமில்லை. இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷனுடைய தலைமையிடமாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற கட்டத்திற்கும் ஜனாதிபதி அவர்கள் அழைக்கப்படவில்லை. இங்கே மரபுகள் மீறப்படவில்லை. பிரைம் மினிஸ்டர் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கிற யோகி ஆதித்யநாத், அனந்த்பாய் பட்டேல், மோடி அவர்கள் பங்கு பெறுகின்ற போது முர்மு அவர்களும் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? ஏன் இந்த தடை?
உடை ஏற்கனவே சொல்லிவிடு, சனாதன தர்மப்படி சில பேர் தான் போக முடியும்.
சரி
அதை மோடி மீறுகிறார். ஆனால் அவரும் தன்னை தவிர மற்றவர்கள் போவதை பற்றி கவலைப்படவில்லை அப்படின்னு சொல்லி தெரியுது.
சரி
இதுக்கு முன்னாடி இருந்த குடியரசுத் தலைவரை பிரம்மா கோயிலுக்குள்ள நுழைய விடாம நடந்த நிகழ்வு நடந்தது இந்த நாட்டுல. அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த சனாதனம்ங்கிற ஒரு தர்மம் வந்து எவ்வளவு தூரத்துக்கு மனிதர்களை வந்து இன்ஈக்குவலா காட்டுதுன்னு சொல்லி அது வந்து சரியில்லைன்னு சொல்லி நினைக்கிறேன் நான்.
சரி.
அதே காரணத்தினால தான் திருமதி முர்மு அவர்கள் அழைக்கப்படாமல் இருக்கிறார். பார்லிமெண்ட்ல அவரை கூப்பிடாம விட்டதே தப்பு. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை என்ன சொல்லுது? The parliament consist of the president of India and the Lok Sabha and Rajya Sabha.
S. ம்.
President வந்து பார்லிமெண்ட்டுடைய ஒரு அங்கம். அவங்கள கூப்பிடாம இவங்க புது கட்டடத்தை திறக்கிறாங்கன்னா சொல்றதுக்கு என்ன இருக்கு?
பாலச்சந்திரன் சார் ஏதோ சொல்கிறார். நீங்கள் பாலச்சந்திரன் சார் சொல்லுங்கள் சார்.
இல்ல, அதாவது நான் சொல்ல வந்தது என்னன்னா, ஆங்கிலேயர்கள் வந்து இந்த மதங்கள், இந்த சொராஸ்ட்ரியன், முஸ்லீம், கிறிஸ்டியானிட்டி, இந்த மூணு தவிர மற்ற எல்லா மதங்களையும் இந்துன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இதுதான் உண்மை.
அவங்க
இது வரலாற்று உண்மை.
சொல்லி முடிக்கட்டும்.
மதம்ன்ற ஒரு
ஒரு நிமிஷம் முடிச்சுக்கிறேன். இது வரலாற்று உண்மை.
ஆ ஆ சொல்லுங்கள்.
இந்த பாபர் கோயில் வந்து ராமர் இருந்த கோயிலை இடிச்சிட்டு கட்டப்பட்டதாக வந்து சொல்லப்பட்டது. இந்த ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ்ல அங்க புத்த மதத்துடைய சின்னங்கள் இருந்ததுங்கிறத அதிகமா யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
சரி.
இப்போ திருப்பரங்குன்றத்துல உள்ள கோயில்ல வந்து சமண மத சான்றுகள் இருக்கின்றன, ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
சரி.
நம்ம இது வந்து அழகர் கோயில்ல உள்ள முருகன் கோயிலுக்கு கீழே வந்து அது உண்மையில சமணம் வந்ததுன்னு சொல்லி தோ பரமசிவம் வந்து ரொம்ப பெரிய ஆராய்ச்சி கட்டுரைகள் இது வரைக்கும் யாரும் அதை மறுதளிக்கல.
ரைட்.
நம்ம ஹிஸ்டரியை நோக்கி போனோம்னா அப்போ எந்தெந்த இந்து மத கோயில்கள்லாம் வந்து இது சைவ மத கோயில்கள்லாம் சமண மதத்து மேல கட்டப்பட்டதுன்னா சமண மதம் திருப்பி கொடுங்கன்னு கேட்போமா? There is no end to it.
சரி.
அதனாலதான் என்ன சொன்னாங்க, இந்த ஒரு கோயிலை தவிர, இந்த பாபர் மஸ்ஜித் பிரச்சனையை தவிர 1947 எப்படி இருந்ததோ அந்த மாதிரி தான் இனிமே வந்து ஸ்டேட்டஸ் கோவை எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்.
அதுதான் ஒரு நாகரிகம் அடைந்த முதிர்ச்சி அடைந்த ஒரு சமுதாயத்தின் அடையாளமாக கருதப்படும்.
சரி.
இல்ல,
ரைட்.
அவ்வளவு.
நமக்கு வேண்டிய இடத்துல மட்டும் நாகரிகத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்றது வந்து ஒரு நிலைப்பாடாக தான் இருக்கு, ஒரு பக்க மாதிரி தான் இருக்கு. அது வந்து ஒன் சைடடா இருக்குன்னு சொல்லலாம். இப்ப நான் சொன்னதை நீங்க சொன்ன, இருங்க ஒரு நிமிஷம், தயவு செய்து பேச விடுங்க.
நான் அப்படி சொல்லல, இந்த பாருங்க, நான் சொல்லாத கருத்தை நான் சொன்னதா நீங்க சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லட்டு.
இல்ல இல்ல இல்ல, நீங்க முதல்ல இருந்து அப்படிதான் சொல்லிட்டு வந்தீங்க, அப்புறம் அதை விட்டுருங்க.
நான் அப்படி சொல்லல. இல்ல, நீங்களே அப்படி பேசிக்கலாம் உங்க விருப்பத்துக்கு.
இல்ல இல்ல, நான் என்னோட கருத்தை சொல்லி முடிச்சிடுறேன் சார்.
நான் அப்படி சொல்லலைன்னு மறுபடியும் சொல்றேன். என்னுடைய வார்த்தைகள்ல இருந்து நீங்க எப்படி சொல்ல முடியும் நான் வந்து ஒரு சமயத்துக்கு சார்பா பேசுறேன்னு?
நான் சுப்ரீம் கோர்ட் சொன்னதை சொல்றேன்.
இல்லையே, இப்ப கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க அந்த முஸ்லீம் இதை பத்தி சொல்லும் பொழுது.
அப்ப சுப்ரீம் கோர்ட் தப்பா பேசிட்டாங்களா? இல்ல சுப்ரீம் கோர்ட் தப்பா பேசிட்டாங்களா?
இல்ல இல்ல இல்ல,
இல்ல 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 இருங்க சார்.
எந்த அடிப்படையில் நம்ம பேச முடியும்?
அவங்க வரலாற்றை சொல்றாங்க.
எந்த அடிப்படையில் பேச முடியும்?
இல்ல அதே வரலாற்றை நான் பேசும்போது அவர் பேசவே விடாம நடுவுல வந்து என் டயத்தையும் எடுத்துக்கிறார்.
இல்ல இல்ல இல்ல, அதை அவரு நீங்க சொன்னதை மாற்றி சொல்றீங்கன்னு குறுக்கீடு பண்றாரு.
நீ தாராளமா பேசுங்க.
அது இப்போ
ஆனா என்னைய மறுதளிச்சு மறுதளிச்சு நான் சொல்லாத கருத்துக்களை எல்லாம் சொன்னதா சொல்லக்கூடாது,
மறுதளிக்கிறார்
சரி
அவ்வளவுதான்.
பாலச்சந்திரன் ஐஏஎஸ்.
ரைட்டு. இப்ப அடுத்தது இருங்க, நான் சொல்ல வந்த சொல்லி முடிச்சிடுறேன், அப்ப நீங்க
நான் சொன்னதை மறுதளிங்க, எனக்கு சந்தோஷம்.
நீங்கள் சொல்ற கருத்தை சொல்லுங்க, அவர் சொன்னதை கோட் பண்ணா அவர் நான் அப்படி சொல்லலன்னு மறுக்கிறார்.
கடைசியா சொல்லிக்கணும். அதனால இல்ல இல்ல இல்ல.
பாலச்சந்திரன், நீங்கள் குறுக்கிட்டீர்கள். பிரைம் மினிஸ்டர் அவர்கள் மிகச்சிறந்த அரசியல்வாதி, மிகச்சிறந்த ஆரேட்டர். மேடை பேச்சுகளில் நேற்று பேசுகின்ற போது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படி பேசி கண்ணீர் வடிக்கிறார். அப்படி அப்படி நின்றுட்டார். கொஞ்ச நேரத்தில் எல்லோருமே மௌனியாகி போய்விட்டார்கள். சிறு வயதில் எனக்கு வீடு இல்லை, ஆனால் நான் எல்லோருக்கும் வீடு கொடுக்கிறேன். இப்படிப்பட்ட பேச்சுக்கள் அவருடைய மிக தெளிவாக தென்னிந்திய மாநிலங்களில் எல்லோருக்கும் ஹிந்தி தெரியாதனால தான் மோடிக்கு ஒரு பெரிய செட்பேக் அப்படிங்கிறத ஒரு ஆங்கில நாளில் எழுதியிருந்தது. அவருடைய அரசியல் தத்துவத்தில் ஆன்மீகத்தை இணைத்த மிகச்சிறந்த ஆரேட்டராக அவர் பயணிப்பதை குறித்து நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீர்கள், அதை சொல்லிவிட்டு என்னுடைய கேள்விக்கு பதிலளிக்கலாம். பாலச்சந்திர ஐயா.
அதாவது யோகி ஆதித்யநாத், மோடி அவர்கள், மிஸ்ஸஸ் பட்டேல், இவங்கெல்லாம் இன்னைக்கு உள்ள போறாங்கன்னு சொன்னது வந்து ரொம்ப வரவேற்க தகுந்தது.
ரைட்.
அந்தந்த சமுதாயத்தில் ரொம்ப அதிகாரம் மிக்கவர்களாக உள்ளவங்கள்லாம் உள்ள விடுறாங்க. அது எல்லா சமுதாயத்தையும் இதே மாதிரி உள்ள விட்டு அது ரொம்ப வரவேற்க தகுந்தது. உள்ள விட போறாங்களான்னு பார்க்கணும். அப்படி உள்ள விடலைன்னா இது ஒரு அரசியல் டிராமான்னு தான் அர்த்தம், அதுல சந்தேகமே கிடையாது. அதனால சொல்றபடி செய்யணும். எல்லாருமே உள்ள போறதுக்கு இவங்கெல்லாம் போறாங்கிறது ரொம்ப வரவேற்க தகுந்தது, அதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி எல்லாருமே உள்ள போகணும் அப்படிங்கிறது வந்து முதல்ல நான் சொல்ல விரும்புறேன். ரெண்டாவது வந்து பகவத்கீதையை நம்ம புறந்தள்ளிட முடியாது. இப்ப ஏதோ ஒரு ஒண்ணுல சொல்லியிருக்காங்கிறதுனால நீங்க அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பகவத்கீதை வந்து இன்னைக்கு எல்லா கோர்ட்லயும் பகவத்கீதை மேலதான் பிரமாணம் பண்றோம். அந்த அளவு பகவத்கீதை முக்கியமானதாக கருதப்படுது. ரெண்டு. மூணாவது வந்து இவங்க என்ன சொல்ல வந்தாங்க, ஹிந்துத்துவால இந்துக்கள் எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்ல வந்தாங்க. சங்கராச்சாரியார் வந்து இந்த கோயில் வந்து முடிக்கலையே, பிரதிஷ்டை இப்ப ஏன் பண்றீங்கன்னு கேட்டபோது ஒருத்தர் என்ன சொன்னார், அந்த கோயில் கட்டட கமிட்டி சேர்ந்தவர், நீங்க ஒரு சைவைட்டு நீங்க எதுக்கு இதெல்லாம் கேட்கறீங்க ராம கோயிலை பத்தி அப்படின்னு கேட்டாரு. அப்ப இவங்க சொன்ன இந்துத்துவா எங்க போச்சு? சைவம் வைஷ்ணவம்னு தனியா தானே இருக்கிறாங்க. இது ஒண்ணு. இதுக்கு அடுத்து நீங்க சொன்னது முக்கியமான point, Modi is an excellent orator, அது சந்தேகமே கிடையாது. He connects with the people.
ம்
ஆனால் அவர் சொல்வதில் பல தவறுகள் இருக்கின்றன. அது ரொம்ப அது துரதிருஷ்டவசமான ஒண்ணு சொல்றேன். எல்லாருக்கும் வீடு கொடுத்தோம்னு சொன்னார். அந்த வீட்டுக்கு வந்து மொத்தம் எவ்வளவு செலவழியும்? மொத்தம் வந்து அந்த வீட்டுக்கு வந்து 8 லட்சம் ரூபாய் செலவழியும் சொல்லி எஸ்டிமேட் போட்டாங்க. அந்த 8 லட்சத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளவு கொடுக்குறாங்க? 1.5 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் 1.5 லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்றாங்க. மீதி 5 லட்சத்தை யார் கொடுக்கணும்? பெனிஃபிஷியரி கொடுக்கணும். இதுல எப்படி இவர் வீடு கொடுத்ததா சொல்ல முடியும்? உண்மையை சொல்லணும்ல. இதுதான் நடக்குது. விளம்பர பிரியர், நல்ல விளம்பரம் பண்றாரு. But he is an excellent orator. And அவர் செய்த காரியங்கள் வந்து மிக திறமையாக அரசியல் கூர்மையுடன் அரசியல் சாதுரியத்தையுடன் மக்களிடம் சென்று சேர்க்கிறார். அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, எந்த அளவுக்கு வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறத பேச வேண்டியது மற்ற அரசியல் கட்சிகளுடைய பொறுப்பு. அவங்களுக்கு அதை பேச தெரியல, மோடிக்கு பலன் வரத்தான் செய்யும். அதை பத்தி யாரும் குறை சொல்ல முடியாது.
புல்வாமா இது பாலச்சந்திரன் சார், நீங்கள் அரசியல் பின்னணி இல்லாத ஒரு அதிகாரி, ஒரு சமத்துவமான நிலைகளை தொடர்ந்து பொதுக்களத்தில் பதிவு செய்கிறேன். நான் கேட்குறேன், கடந்த 2019 புல்வாமா மிகப்பெரிய பலனை அவருக்கு கொடுத்தது. இப்பொழுது அவுட் ஆஃப் சிலபஸ், இதை தாண்டி நான் கேட்கின்றேன், ஒரு நியாயவாதியாக ஞானபுத்தியோடு உங்களுடைய பதிலை நான் எதிர்பார்க்கிறேன். இந்த ராமர் கோயில் விவகாரம் எந்த அளவிற்கு ஒரு drastic tremendous effective on ballot gain, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கொடுக்க முடியும், இந்த ராமர் வந்து கொடுக்க முடியும். ஆனால் இந்த ராமர் வந்து கொஞ்சம் ஓவர் ரீச் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அரசு எந்திரத்தை இந்த அளவுக்கு சரியான வார்த்தை அதற்கு என்னன்னா துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க அரசு எந்திரத்தை. ராமர் மேல நம்பிக்கை உள்ள இவங்க அத்தனை பேர் அந்த ராமர்கிட்ட போய் நம்பிக்கை உள்ளவங்கன்னு மட்டும் இல்ல, இவங்க சொன்னாங்க, நல்லா சொன்னாங்க அம்மையார் வந்து, அது ஒரு பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்பிக்கை இல்லாதவங்க கூட போவாங்க, எல்லாருக்கும் போறதுக்கு உரிமை இருக்கு. ராமர் கோயிலுக்குள்ள யாரு போறதை யாரும் தடுக்கிறது இல்லை. அப்போ இந்த இதை வந்து இவங்க வந்து ஓவர் ரீச் பண்ணி இந்த அளவுக்கு ரயில்வேஸ்ல இருந்து எல்லாரும் போகணும் அப்படின்லாம் சொல்றதுனால ஒரு விதமான அதிருப்தி வந்திருக்கு. இவங்களுக்குள்ளேயே மதவாதிகளுக்குள்ள ஒரு வேற்றுமைகள் இருக்கு. இது எல்லாம் ஆனா இதெல்லாம் ரொம்ப பெரிய பிளவா உருவாகாது. மோடி இதையெல்லாம் கடந்து போகும் வல்லமை படைத்தவர், அதனால இதையெல்லாம் கடந்து போவாரு. ஆனா இவங்க எதிர்பார்த்த அளவிற்கு இந்த ராமர் கோயில் வந்து அவங்களுக்கு அவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் ஹார்வெஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறேன், எல்லா தொலைக்காட்சிகளில் ஆங்கிலம் தமிழ் பிராந்திய தொலைக்காட்சிகளிலும் மக்களை கொண்டு ஈஸியாக சேரடைக்கிறது. அப்படி என்றால் மக்களுக்கு வட இந்திய சமூகத்திலே பகவான் ராமனுக்காக இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார், அவருக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுப்போம் என்ற எண்ணம் சாமானியர்களுக்கு வருவது இயல்புதானே. அதுவும் ஹிந்து.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல இறந்த போது அந்த இடத்துல எப்படி போவாங்கன்னா, அந்த ஊர்வலம், சவ ஊர்வலம் எப்படி போகும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ராம் ராம் சத்யகே, ராம் ராம் சத்யகே அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
யா,
அந்த அளவுக்கு ராமர் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில பின்னி பிணைஞ்சவர். அப்ப அந்த ராமருக்கு வந்து கோயில் கட்டுறதுக்கு காரணமே இவர் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்கன்னா இவர் மேல அந்த மரியாதை வரும். ஆனா அதை கெடுக்கிறதுனே சுப்பிரமணிய சாமி வந்து இதுல அவருக்கு எந்த பங்குமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இங்க வந்து உள்ள வந்து இந்த பிளவுகள் எந்த அளவுக்கு குறுக்கப்படும் அல்லது விரிவாக்கப்படும் அப்படிங்கிறத பொறுத்து தான் ராமர் கோயில் இவங்களுக்கு எந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொன்னு, இவர் அகிலேஷ் யாதவுடைய பார்ட்டியை சேர்ந்த ஒரு பெரியவரே சொல்லியிருக்காரு, ஒரு பெரிய தலைவர், இரண்டாம் நிலை தலைவர்னு சொல்லியிருக்காரு. இவங்க ராமாயணம் மகாபாரதம்னு சொல்லி இத்தனை நாள் நம்ம பேசிட்டு இருந்தாங்களே, இதுல நம்மளை எந்த கதியில வச்சிருந்தாங்க? இந்த கேள்விகள்லாம் இதுக்கு முன்னாடி எழுந்ததே கிடையாது வடநாட்டுல. ஆனா இப்ப இந்த கேள்விகள்லாம் எழுந்துகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு அந்த கேள்வி விரிவடையும், எந்த அளவுக்கு மக்கள் அதை பத்தி யோசிப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இவர்களுடைய வாக்கு வங்கி எந்த அளவுக்கு பெருகும் அல்லது சுருகும் அப்படிங்கிறத பார்க்க முடியும்.
ஒரே ஒரு சுருக்கமான பதில், உண்மையில் எதிர்க்கட்சிகளுக்கு இந்த முறை பெரும் சவாலாக இந்த விவகாரம் இருக்குமா?
நிச்சயமாக இருக்கிறது. அவர்கள் மக்களிடத்தில் போய் சேராமல் டிவியிலும் நியூஸ் பேப்பரிலும் பேசிக் கொண்டிருந்தால் அதில் எந்த பிரயோஜனமும் இருக்காது.
இந்த குறிப்பிட்ட காலத்தில் எதிர்க்கட்சிகள் இனியாவது ஒன்றுபட்டு ஒரு பொது அஜெண்டாவை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வாய்ப்பு இருக்கிறதா பாலச்சந்திரன்?
இருக்கிறது. ஆனால் அந்த வாய்ப்பை அவர்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துவார்கள் பார்க்கணும்.
சரி, அப்படி என்றால்
நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. இந்த பாருங்க, புல்வாமாவை வச்சு எடுத்தாங்க. சத்யபால் மாலிக் Governor இருந்தவர் சொல்லிட்டாரு, புல்வாமால நடந்ததுக்கு முழுக்க முழுக்க அரசு தான் காரணம், உள்துறை அமைச்சகமும் ஐபி தான் காரணம்னு சொன்னாரு. அவர் விடுங்க, அவர் ஒரு அரசியல்வாதி. General Roy Chowdhury, the commander in chief of Indian ஆர்மியா இருந்தவர், அவர் சொன்னாரு புல்வாமால அரசு தப்பு பண்ணுச்சுன்னு. அப்ப இன்னைக்கு என்ன பதில் மோடி சொல்ல போறாரு? என்ன சொல்லுவாங்கன்னா, இது அப்படி கடந்து போயிருவாங்க, அதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஊழல் இல்லாத ஆட்சி நடத்துறாருன்னு சொல்லி சொல்லப்பட்டது. 7.5 லட்சம் கோடி ஊழல் யார் சொன்னது? பத்திரிகைகளா சொல்லுச்சு, சிஏஜி சொன்னாரு. அதை பத்தி ஏதாவது பதில் சொன்னாங்களா? பதில் சொல்ல மாட்டாங்க.
சிஏஜி ஊழல் சொல்லல, ரிப்போர்ட் தான் சொன்னாங்க.
என்ன நல்லாட்சி நடக்குது?
வர வர
இவங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டைரக்டரேட், இந்திய அரசுக்கு கீழே உள்ள ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டைரக்டரேட் சொல்லுது 10 ஆண்டுகளாக பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறதுன்னு. இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? வேற யாரும் சொல்லல, இவங்களுடைய அரசுக்கு கீழே இருக்கிற இயக்கம் வந்து சொல்லுது. ஆனா இவங்க எதை நம்புறாங்கன்னா, இதெல்லாம் மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு புரிய போகுது, ராமர் கோவில் புரியும், அடுத்து வந்து நான் சிலிண்டர் கொடுத்தேங்கிறது புரியும் அப்படின்னு நம்புறாங்க.
சரி சரி, ரொம்ப நன்றி சார். ஏன்னா இப்போ நிறைய கேள்விகளுக்கு சுருக்கமான நேரத்தில் நான் மக்களோடு கொண்டு சேர்த்துட்டேன். பாலச்சந்திரன் சார், சுருக்கமாக அதை சொல்ல வந்தீங்க, இருந்தாலும் நான்
ரெண்டு பாயிண்ட் சொல்லிடுறேன். மோடி அவர்கள் சாதாரண குடும்பத்திலிருந்து இன்னைக்கு பிரதம மந்திரியா உயர்ந்ததுக்கு காரணம் இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டம், எந்த சனாதன தர்மமும் கிடையாது. இன்னொன்னு, கிருஷ்ணன் பகவத்கீதையில சொல்லியிருக்குது, அடுத்த தரம் இந்த மாதிரி நண்பர் வந்தாருன்னா நிச்சயமா அந்த சம்ஸ்கிருத ஸ்லோகத்தையும் நான் சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன். அவரவர்களுடைய திறமையின் அடிப்படையில் கண்டறிந்து அவர்களை அவ்விதம், இதுதான் அவர் சொன்னது.
சரி,
அடுத்த வேணா சொல்ல, அதுக்கு வேற அர்த்தம் கிடையாது. பிறக்கிறதுக்கு முன்னாடியே நீ இவ்வளவுதான் அப்படின்னு தீர்மானிச்சேன்னா அதுக்கு அர்த்தம், அதுக்கு வேற எந்த அர்த்தம் கிடையாது. அவ்வளவுதான், ரெண்டு தான்.
நன்றி பாலச்சந்திரன் சார்.